தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் கோட்டம் 1 அனைவருக்கும் வீடு வழங்கும் திட்டம் பிரதம மந்திரி எதுவும் போட்டிருக்கு திட்டம் எல்லாம் பார்த்தீங்க. மணலி நியூ டவுனில் இந்த வீடெல்லாம் கட்டி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா, அதாவது தேர்தல் வாக்குறுதி 2021 திமுக என்ன சொன்னாங்க? வீடு இல்லாதவங்களுக்கு வீடு தருவோம். இதில் எழுதி போட்டதில் நானும் ஒருத்தன். இது கட்டி கிட்டத்தட்ட 5 வருஷத்துக்கு மேலே ஆகுது. இது வரைக்கும் வீடு விடலை யாருக்கும். பூட்டியாக வச்சுருக்கிறாங்க, காலியாக தான் இருக்குது. இது எது என்ன காரணத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா, 2026 தேர்தல் வாக்குறுதியாக அந்த டைம் எல்லாருக்கும் வீடு கொடுத்து ஓட்டு வாங்குறதுக்காக வீடு தருவாங்களான்னு தெரில. இது வந்து பணம், பொதுமக்கள் பணத்தில் கட்டிட்டு 226 கோடி ஆச்சான் இது கட்ட. 226 கோடி பொதுமக்கள் வரி பணம். இப்போ எனக்கெல்லாம் நான் எழுதி போட்டேன், எனக்கு வீடு இல்லைன்ட்டாங்க. எப்படியெல்லாம் ஏமாத்துறாங்க தேர்தல் வாக்குறுதி கொடுத்து. அரசியல்வாதினாலே பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த அரசியல்வாதி திருடர்கள்.